Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி பொட்டிக் தான். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக் கலெக்ஷன்ஸ் தான் மேக்ஸிமம் போடுவோம். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வேணும் போடுங்க போடுங்க கேட்டிருந்தீங்க. இப்போ அவங்களுக்காக ஒரு ஆஃபரில் சாஃப்ட் சில்க் சாரீ கொண்டு வந்திருக்கேன். வேணுங்கிறத கொஞ்சம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வெயிட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இருக்காது. ரொம்ப லெஸ் வெயிட்டில் ஒரு பியூர் ஸ்டைல் சாஃப்ட் சில்க் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். செமி சாஃப்ட் சில்க்கு ஒரிஜினல் பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒவ்வொரு ஒரு டிசைன் ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2100 அந்த ரேஞ்சில் உள்ளது. டபுள் வார்ப்பு குவாலிட்டியில் பியூர் ஜரி மிக்சிங்ல உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். செமி சில்க் வெறும் 795 ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்க. மேலே நான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்ல எல்லாமே உங்களுக்காக கொடுத்துருக்கேன். எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்னா கீழே என்னோட ஜிபே நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுங்க. ஒரு 2 or 3 டேஸ்ல உங்க வீட்டுக்கே கொரியர் வந்துடும். எஸ்டி கொரியர்ல தான் அனுப்பிடுவோம். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோ இப்போ ஒரு சரியா நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். இந்த ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க. எப்பவுமே நம்ம ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் எப்பவுமே பெஸ்ட் கலெக்ஷன் தான் கொண்டு காமிப்போம். உங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சின்ன பார்டரோட ஒரு அழகான சாஃப்ட் சில்க் வேணும் அப்படின்னா நீங்க எங்கேயுமே போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம லக்கி சில்க்ஸுக்கு வந்துருங்க. இங்க பாருங்க எவ்வளவு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. நான் ஒவ்வொரு சாரியுமே நான் உங்களுக்கு ஒன்றா காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த சாஃப்ட் சில்கோட ஃபினிஷிங் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நீங்க பியூர் சில்க் அப்படியே தோத்துரும் உங்கள்கிட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்கும். ஒரு சுருக்கம் ஒரு இது எதுவுமே இருக்காது. அவ்வளவுக்குள்ள ஒரு ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும் சாரி. இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு பிளாக் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே வேணும் வேணுங்கிற கலர் தான் நான் பிளாக் இப்போ காமிக்கிறேன். மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க பிளாக் கலர் வேணும் வேணும்னு. இப்போ அவங்களுக்காக இந்த அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் கொண்டு வந்திருக்கும். ஒரு பிளாக் கலர் இப்போ ஓப்பன் பண்ணியே காமிச்சிடறேன் பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சாஃப்ட் சில்க்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக இப்போ ஒன் டே ஆஃபரா உங்களுக்கு வெறும் 795 ரூபாய் கொண்டு கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு சேரீ எடுக்கும் பட்சத்துல ஷிப்பிங்கே எனக்கு வேண்டாம், அந்த அளவுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலும் நம்ம லக்கி பொட்டிக் தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ்னா இதுதான், அவ்வளவு அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் பார்டர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பென்டெக்ஸ் பார்டரோட கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு அழகா பாருங்க. முந்தானி பாருங்க, முந்தானி மட்டும் கிடையாது, அந்த ஒரு டிசைனோட அமைப்பு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. பியூர் சில்க் மாதிரியே உங்களுக்கு சேம் செமி சில்க்ல கொடுத்துருக்கோம். குவாலிட்டியுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் மாதிரியே தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதனால தாராளமா நீங்க வேர் பண்ணிட்டு போறப்போ யாருமே நம்ப மாட்டாங்க. எல்லாருமே வந்து 5000 6000 கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நூலோட ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா கொண்டு வந்திருக்கோம் நம்ம. இங்க பாருங்க, நம்ம தறியிலேயே போட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்த சாரி தான் இது எல்லாமே. இங்க பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு.
இங்க பாருங்க, நம்ம ஓன் ப்ரொடக்ஷன், அதனாலதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த ரேட்டுக்கு என்னால கொடுக்க முடியுது. இதே நீங்க மார்க்கெட்ல நீங்க எந்த ஷாப்ல போய் வாங்கினாலும் கண்டிப்பா இன்னும் சொல்றேன், நீங்க இளம்பிள்ளையிலேயே போய் வாங்கினாலும் 1450 ரூபாய் கம்மி இல்லாம நீங்க வாங்கவே முடியாது. அதுக்கு நான் சவால் விட்டு சொல்றேன். அதுவும் இந்த டபுள் வார்ப்பு குவாலிட்டி மெயினா உங்கள்ட்ட சொல்லிருங்க, குவாலிட்டி டபுள் வார்ப்பா இருக்குன்னு சொல்லி எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் நீங்க மேக்ஸிமம் டபுள் வார்ப்பு வாங்க பாருங்க, சிங்கிள் வார்ப்பு வாங்காதீங்க, அது ரொம்ப கசங்கிரும். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல பாருங்க. இதெல்லாம் நீங்க சாஃப்ட் சில்க் நீங்க பார்க்க முடியாத ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிளவுஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸ் புட்டா போட்டதே கொடுத்துருக்கேன். செம்ம சூப்பரான ஒரு பிளவுஸ். ஃபினிஷிங்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு குவாலிட்டி, ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும். அந்த ஷைனிங்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகா இருக்கும். இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க, சாஃப்ட் சில்க் அப்படின்னு சொன்னா அது நம்ம லக்கி சில்க்ஸ் ஞாபகம் வரணும். அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ் நீங்க கடை வீதியில எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு சாஃப்ட் சில்க் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு லக்கி பொட்டிக்கே உங்களுக்கு சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இதுல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி மட்டும் கொண்டு வந்துருவேன். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க ஒவ்வொரு இதுவுமே. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக ஆஃபர்ல தான் கொண்டு வந்திருக்கேன். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு ஷேடோல கொடுத்துருக்கோம் பாருங்க. டபுள் கலர் காம்பினேஷன்ல ஒரு ஷேடோ டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதுதான் நம்மளோட லக்கி சில்கோட இது லக்கி பொட்டிக்கோட ஸ்டைலே இதுதான். அப்படி எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே சாஃப்ட்டுமா. நீங்க வந்து உடம்பு இருக்கு அப்படிங்கிறது யாருமே நினைக்க வேண்டாம். ஏன்னா நான் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு டிசைனு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க, லைட் ப்ளூ கலரு. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பா நீங்க நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க, இல்லாட்டி நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் எப்பவுமே நம்மள்ட்ட யூனிக்காவே தான் இருக்கும் எல்லா கலெக்ஷனுமே. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பாருங்க அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு டிசைனு இப்ப நான் காமிக்க போறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு டிசைன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைனு இந்த யூனிக் கலெக்ஷன்ஸ்ல. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அழகான லாவெண்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க பல்லு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் மேல ஆஃபர் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு, ஒரு சாக்லேட் கலர்னு சொல்லலாம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான கிரீம் கலர்ல ஒரு அழகான முந்தானி கொடுத்து சாரி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ். 795 யாருமே நம்ப மாட்டாங்க. முதல்ல நீங்க வேர் பண்ணி போறப்போ எல்லாருமே எவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 கேட்கணும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எப்பவுமே நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு.
பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாரின்னு சொல்லலாம். பொட்டிக் ஸ்டைல்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்காவா அந்த பொட்டிக் ஸ்டைல் இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டி, ரிச்சான ஒரு டிசைனு, அவ்வளோக்குள்ள ஒரு அழகா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்தது காமிக்க பாருங்க, அழகான ஒரு நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலரு. ஸோ எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா, செம்ம அழகான ஒரு கிரீன் கலர். முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா அழகான மெரூன் கலரு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் சில்க் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ் எல்லாமே செம்ம யூனிக்கா இருக்கும். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் 795 தான் போட்டு தரேன். சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான நகாப்பழ கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த டிசைனே பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நம்மளோட ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு ஃபினிஷிங் கொண்டு வந்திருப்போம். செம்ம கியூட்டா இருக்கும் சாரி எல்லாமே. அடுத்து காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு பார்டர்லெஸ்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம சூப்பரான ஒரு சாரினே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு இங்க பாருங்க, அவ்வளோ ஒரு பீச் கலர் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அது கான்ட்ராஸ்ட் பார்டரோட. ஸோ இந்த மாதிரி நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேற எங்கேயுமே நீங்க அலைய வேண்டியதில்லை. நம்ம கடைக்கு நேரா நீங்க வந்துடலாம். ஏன்னா அவ்வளோக்குள்ள கலெக்ஷன்ஸும் வச்சிருக்கோம், டிசைன்ஸ் எக்கச்சக்கமா இருக்குது. உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேட் மாதிரி எங்கேயுமே நீங்க வாங்கவே முடியாது. அதுக்கு நான் 100% ஷூரா என்னால சொல்ல முடியும். அடுத்த கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. இங்க பாருங்க, அது பார்டரோட எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அது 795 எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே ரிச்சான குவாலிட்டி, டபுள் வார்ப்பு. நீங்க வந்து ஒரு 4000 5000 எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து எடுக்க வேண்டியது அவசியமே கிடையாது. நான் கொடுக்குற இந்த டபுள் வார்ப்பு குவாலிட்டி நீங்க வேர் பண்ணி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த ஒவ்வொரு குவாலிட்டியும் ஒவ்வொரு டிசைனுமே நீங்க இந்த கலர் காம்பினேஷன் நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இதோட பியூரோட ஃபினிஷிங் அப்படியே உங்கள்கிட்ட கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு ஃபினிஷிங்னு சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும், பியூட்டிஃபுல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, இஎக்ஸாமா. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, மெரூன் கலருக்கு பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு சாரி இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ அருமையான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது வேணாலும் அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, இது யூனிக் கலரு. நான் ஏன் டபுள் வார்ப்பு டபுள் வார்ப்புன்னு சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்க நார்மலா இளம்பிள்ளையில விற்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்லாம் நீங்க வாங்க முடியாது. இது எல்லாமே டபுள் ஷேடு, ரொம்ப ஹை கிளாஸான ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டி கூட சேர்ந்தது. அதனாலதான் சொல்றேன், பியூருக்கு ஈக்குவலா நீங்க ஒரு சாரி வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க நம்ம லக்கி பொட்டிக் சேனலை மட்டும் கண்டிப்பா பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்பவுமே ரெகுலரா நாங்க கொண்டு வந்துகிட்டே இருப்போம். திடீர்னு சப்போஸ் ஒரு நாள் என்னால வீடியோ போட முடியாம போயிடும். அதனால நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எப்போ நான் வீடியோ போடுறேனோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ சூப்பரான இது. உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வச்சிருந்தாலும் நீங்க தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி மட்டும் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் சொல்றேன். இங்க பாருங்க, அடுத்த ஃபைனல் கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஒரு மெரூன் கலர், ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தானியோட வந்திருக்கு. செம சூப்பரா இருக்கும். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. இது எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்ப சிம்பிளா சின்ன வீடியோ தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க வந்தா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் வீடியோஸ் மேக்ஸிமம் போடுவோம். நீங்க பஜார்ல ஒரு 1000 1500 வாங்குறது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நான் ஆஃபர்ல கண்டிப்பா கொண்டு வருவேன். நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா 10,000 வரை பட்டு சாரி இருக்குது, சில்க் சாரி, ஃபேன்சி சாரி எல்லாமே இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க வந்து உடனே தாராளமா நீங்க புக் பண்ணிக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களோட பெறுவது உங்கள் ஃபயாஸ்.